ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நீங்கள் தமிழ்நாடு அரசில் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களாக இருந்தீங்க அப்படின்னா சற்று முன்னர் உங்களுக்கு சில முக்கியமான அறிவிப்புகள், அதுவும் குறிப்பாக இந்த பிப்ரவரி மாதத்தில் அரசின் சார்பில் வெளியாயிருக்கு. இது என்னென்ன அறிவிப்புகள், யாருக்கெல்லாம் பொருந்தும், என்ன செய்யணும் அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. இது போல தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணியாற்றி ஓய்வு பெற்று தற்பொழுது ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களுக்கு அரசின் சார்பில் ஒவ்வொரு மாதத்திலும் இந்த ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய வகையில் பல்வேறு அறிவிப்புகள் அல்லது சலுகை சார்ந்த தகவல்கள் இடம்பெறும். ஸோ அந்த அந்த சலுகைகளை பெறுறதுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குது, யாரெல்லாம் இதை வாங்க முடியும், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் என்ன, அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை அரசின் சார்பில் தெரிவிப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு ஊழியர் ஓய்வு காலத்தில் அவர் ஓய்வூதியம் பெறுவதில் ஏதாவது சிக்கல் இருந்தாலோ, அல்லது நாமினேஷன் ஃபைல் பண்ணுறதில் சிக்கல் இருந்தாலோ, குடும்ப ஓய்வூதியத்தில் ஏதாவது சிக்கல் இருந்தாலோ, அல்லது மருத்துவ சலுகைகள் பெறுவதில் ஏதாவது சிக்கல் இருந்தாலோ, பல்வேறு விஷயங்களுக்கு வந்து அரசின் சார்பில் வந்துட்டு குறைதீர்க்கும் நாள் கூட்டமான நடத்துவாங்க. ஸோ அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய தலைமையில் இந்த ஓய்வூதியர் குறைதீர்க்கும் நாள் கூட்டமானது நடைபெற்று வருவது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த வகையில் பிப்ரவரி மாதத்திற்கான இந்த குறைதீர்க்கும் நாள் கூட்டம் பற்றின அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியாக இருக்கு. அதாவது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருடைய தலைமையிலும் சென்னை கூடுதல் ஓய்வூதிய இயக்குநர் அவர்கள் முன்னிலையிலும் வருகின்ற பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி காலை 10:30 மணி அளவில் முதலாவதாக விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டமான நடைபெற இருக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதுபோல் தமிழகத்தில் கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டங்களுக்கு அறிவிப்புகள் அதிகாரப்பூர்வமாக வெளியாக இருக்குது. அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு அறிவிப்புகளும் வரும்போது நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. ஸோ இந்த ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் நீங்கள் ஓய்வூதியம் பெறதில் ஏதாவது பலன்கள் இருந்தாலோ அல்லது குடும்ப ஓய்வூதியம் பெறுவதில் ஏதாவது சிக்கல்கள் இருந்தாலோ நீங்கள் எழுத்துப்பூர்வமாகவே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட தேதி அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அந்த தேதிக்குள்ளே நீங்கள் 2 படிகளில் உங்களுடைய விண்ணப்பத்தை அனுப்பிச்சிட்டு அன்றைக்கி நடைபெறக்கூடிய அன்னைக்கு காலையில் 10:30க்கு நீங்கள் நேரடியாகவோ அல்லது உங்களுடைய ஓய்வூதிய சங்கங்களுடைய பிரதிநிதிகள் மூலமாகவோ நீங்கள் நேரடியாக கலந்து கொண்டு இந்த குறைகளை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஸோ முதலாவது விருதுநகர் பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இந்த குறைதீர் கூட்ட அரங்கில் ஓய்வூதியர்களுக்கான குறைதீர் கூட்டமானது திருச்சி மண்டல இணை இயக்குனர் கருவூலம் மற்றும் கணக்குத்துறை அவர்கள் தலைமையில் 21ஆம் தேதி பிப்ரவரி 21ஆம் தேதி நடைபெற இருக்குது. ஸோ இதற்காக நீங்கள் உங்களுடைய விண்ணப்பங்களை 2 படிகளில் வருகின்ற பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய மனுக்களை 2 காப்பீஸ் நீங்கள் அந்த ஓய்வூதியர் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் அப்படின்ற பெயரில் நீங்கள் அனுப்பிச்சி வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் மூணாவது வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கான அறிவிப்பு பிப்ரவரி மாதம் 6ஆம் தேதி காலை 11 மணிக்கு அரசு துறை ஓய்வூதியர் குறைதீர்க்கும் கூட்டமானது நடைபெற இருக்குது. இதில் சென்னை கருவூல கணக்கு ஆணையரக ஓய்வூதிய குறைதீர்க்கும் குழு கூடுதல் இயக்குநர் அவர்கள் நேரடியாக பங்கேற்க உள்ளார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் ஓய்வூதியர்கள் மற்றும் சங்க பிரதிநிதிகள் தங்களுடைய குறைகளை முன்மனுக்களாகவே வந்துட்டு ஜனவரி 31 அனுப்பணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதை பற்றின வீடியோ நம்மளுடைய சேனல் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். அண்ட் அடுத்ததாக மூன்றாவது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், சாரி நான்காவது மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நடைபெறும் அப்படின்ற மாதிரி டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஓய்வூதியர்கள் இந்த ஓய்வூதியர் நாள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்துக்கு நீங்கள் மனு கொடுக்க விரும்புனீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி நேரில் கலந்துக்கலாம். அதுக்கு முன்னதாக நீங்கள் உங்களுடைய விண்ணப்பத்தை வருகின்ற பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதிக்குள்ள 2 காப்பீஸில் நீங்கள் அனுப்பிச்சு வைக்கணும். அண்ட் ஃபைனலாக காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் இந்த ஓய்வூதியர்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டமானது வருகின்ற 20ஆம் தேதி நடைபெற இருக்குது. அதற்கான விண்ணப்பங்களை நீங்கள் 7/2/2025க்குள்ளே கண்டிப்பாக அனுப்பணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 5 மாவட்டத்தை சேர்ந்த தமிழ்நாடு அரசு ஓய்வூதியர்கள் உங்களுடைய குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா நீங்கள் விண்ணப்பங்களை நேரில் விண்ணப்பங்களை அனுப்பிச்சிட்டு அந்த நடக்கக்கூடிய நாட்களில் நேரில் போய் நீங்கள் கலந்துக்கிறணும் அப்படின்ற மாதிரியான அறிவிப்புகள் வெளியாக இருக்குது. மற்ற மாவட்டங்களுக்கான அறிவிப்புகள் வெளியாகும் போது கண்டிப்பாக நம்மளுடைய சேனலை அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைஞ்சிருங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.